நீ வீடியோ போடுவ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சோண்டு இந்த கறி மசாலா பொடி போட்டிருக்கோம்.
உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போ, அவ்வளோதான். அது என் முன்னாடி போட்டு சொல்லு.
இது போட்டுட்டு கொஞ்சமாக
நாளைக்கு ஏதாச்சும் சொன்னால் எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். தேவையான அளவு பெருங்காயத்தூள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். நான் போட்டு இதெல்லாம் போட்டு தேவையான அளவு நம்ம எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுதான். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கறி மசாலா, கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு மெஷர்மெண்ட்டு கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, கால் கப்பு மைதா, இதெல்லாம் சேர்த்து பைண்ட் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து ஒரு நம்ம காளான் வந்து பஜ்ஜி போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காளானை வந்து நம்ம இந்த அளவுக்கு மஷ்ரூம் தாங்க காளான்னு சொல்கிறோம். இந்த மஷ்ரூம் வந்து பாருங்க காளானில் வந்து இந்த மாதிரி நனைச்சி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா நனைச்சி போட்டுக்கலாங்க. ஒரு சிம்பிளானது ஈவினிங் ஸ்நாக்ஸு, ரொம்ப ஈஸியானது, நல்லா ஹெல்த்தியானது கூட. மஷ்ரூமில் இந்த மாதிரி செஞ்சு போடலாம். வித்தியாசமான ஒரு இதுதான். அதனால் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுங்க. வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்து, நமக்கும் ஹெல்த்து.
நல்லா தான் நடந்து.
வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம்.
நீ
இப்போ பார்த்தீங்கன்னா அதே இதுலேயே வாழைக்காயை அப்படியே போட்டுட்டோம் பாருங்கள். இதே ரேஷியோவில் தான் போட்டிருக்கோம். பஜ்ஜி பாருங்கள் எப்படி நல்லா உப்பி உப்பி வந்திருக்குது. இந்த பஜ்ஜி நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். ஒரு கப்பு கடலை மாவு, நான் பஜ்ஜி மாவு வாங்குறதில்ல. ஒரு கப் கடலை மாவு, கால் கப்பு, ஒரு கப்பு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு, கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக மைதா மாவு, அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் லைட்டாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள், இவ்வளோ தாங்க நான் ஆட் பண்ணுவேன். வேறு எதுவும் நான் ஆட் பண்ணுறதில்ல. பாருங்கள் பஜ்ஜி எந்தளவுக்கு உப்பி வந்திருக்குன்னு. இதில் வேறு இந்த பேக்கிங் சோடா அந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமே எப்படி பஜ்ஜி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பஜ்ஜி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது, நல்லா ஒரு சூப்பராக இருக்கும் நமக்கு.
முட்டை பஜ்ஜி போடு.
ஈவினிங் ஸ்நாக்ஸு செம்மையாக இருக்குங்க. சும்மா ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தது, அப்படியே இதையும் பெரட்டி போட்டலான்னு இதையும் போட்டாச்சுங்க. அவ்வளோதான். ஒரு ஆனியன் போட்டுக்கலாம் இதுலேயே. பார்த்தீங்கன்னா மஸ்ரூம் பஜ்ஜி போட்டிருக்கோம், வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு இது மிளகாய் பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜிங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். க்ரன்ச்சியாக முறுமுறுன்னு செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.